மண்ணை நாராயணசாமி குடிக்கு எல்லாரையும் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுருக்காரு கலைஞர் நாவலர் அப்புறம் வந்து அப்பறது பொது இழகர் எல்லாம் வீட்டுக்கு போயிருக்காங்க வீட்டுக்கு போய் சாப்பிட்டோன்னா அவர் மன்னார் மன்னார்குடியில் ஒரு பெரிய வீடு வீட்டுக்கு நடுவில் முற்றம்னு இருக்கும் முற்றம் அது ஓப்பன் டு ஸ்கை இருக்கும் ஓப்பன் டு மேலேருந்து பார்த்து கீழே அண்டா வச்சா செட்டிநாடு வீடுகளை வச்சுருப்பாங்க மேலிருந்து மழை பெய்து அந்த மழை நீர் அண்டாவில் சேர்ந்துடும் அந்த மழை தண்ணீர் வந்து ஒரு தூய்மையான தண்ணீர் காய்ச்சி வடிகட்டப்பட்ட தூய நீர் மிகச்சிறந்தது அந்த மழை நீரில் அவ்வளவு சீக்கிரம் புழுக்கள் சேராது அவ்வளவு சீக்கிரம் கொசுக்கள் வராது அந்த தண்ணியை வந்து வச்சிருப்பாங்க மேலே வந்து ஓப்பன் டு ஸ்டையாக இருக்கும் அவர் சொல்லியிருக்காரு கலைஞரே தெரியுமா நான் இந்த முத்தத்தில் தான் பிறந்தேனா மண்ணை சொல்லியிருக்காரு கலைஞர் தெரியுமா கலைஞர் நான் இந்த முத்தத்தில் தான் பிறந்தேனா நீ மட்டும் தானா எல்லாரும் முத்தத்தில் பிறந்தவனாய்யா இதெல்லாம் திட்டமிட்டு கதை வசனம் எழுதி சொல்வதில்லை